பூங்காவில் நடைபயிற்சி செய்யக்கூடியவன் நான். நான் நடைபயிற்சி செய்யும் போது நிறைய நண்பர்கள் எனக்கு அங்கு உண்டு.
போது நிறைய நண்பர்கள் எனக்கு அங்கு உண்டு. ஒரு நண்பர் சொன்னார், ஐயா, நான் 20 வயதில் எனக்கென்று ஒரு வீடு வாங்க வேண்டும், கட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன்.
ஒரு நண்பர் சொன்னார், ஐயா, நான் 20 வயதில் எனக்கென்று ஒரு வீடு வாங்க வேண்டும், கட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஆனால் சிறிய வருமானம், என்னால் முடியவே இல்லை. என் காலமே முடிந்துவிடும் போல இருக்கிறது. இன்றைக்கும் வாடகை வீட்டில் இருக்கிறேன். வாழ்நாளெல்லாம் வாடகை வீட்டிலேயே இருந்து இறக்க வேண்டியதுதானா? இது என்னையா துயரம்? இந்த நகரத்தில் என்னாலெல்லாம் ஒரு இடம் வாங்கவே முடியாதே என்றால் அது அவரது குரல் இல்லை நண்பர்களே. வாடகை வீட்டில் வாழ்நாளெல்லாம் குடியிருக்கக்கூடிய அத்தனை பேருடைய குரலும் என்ன தெரியுமா? எனக்கென்று ஒரு சின்ன வீடு. அந்த வீடு பெரிய மாளிகை அல்ல, ஆனால் அந்த வீடு எனக்கென்று இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? நீங்கள் உங்களுடைய முதுமையை கழிப்பதற்கு பாதுகாப்பான ஒரு இடம் வீட்டை தவிர வேறு இல்லை. உங்கள் பேரன் பேத்திகள் வருவதற்கு பாட்டி வீடு, தாத்தா வீடு என்று ஒரு வீடு வேண்டும் தானே. தாத்தாவும் பாட்டியுமே இன்னும் ஊர் ஊராக மாறிக்கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கென்று ஒரு சொந்த வீடு இல்லை என்றால் அந்த பிள்ளைகள் என்ன நினைக்கும்? இதுதானா நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை? உண்மையில் வீடு என்பது நாம் நினைப்பது போல வெறும் வீடு இல்லை நண்பர்களே. தமிழில் வீடு என்பதன் உண்மையான பொருள் என்ன தெரியுமா? சொர்க்கம் என்பதுதான் வீடு. வீடு வேறு என்றால் சொர்க்கம் அடைவது. ஆனால் உண்மையில் நம் வீடுகள் சொர்க்கமாகவா இருக்கிறது? இல்லையே. சொர்க்கமாக இருக்க வேண்டிய வீட்டை நரகமாகி வைத்துக் கொண்டிருப்பவர் நாம் தான். யாரும் நம்மை மீறி நம் வீட்டிற்குள் வரவே மாட்டார்கள். நாம் அழைத்தாலே ஒழிய நம் வீட்டிற்குள் எவருக்கும் இடம் கிடையாது. ஆனால் நாம் தான் வீட்டை உருவாக்கிறோம். நாம் தான் பெற்றோர்களாக இருக்கிறோம், பிள்ளைகளாக இருக்கிறோம், அண்ணன் தம்பியாக இருக்கிறோம், ஒரே வீட்டில் குடியிருக்கிறோம். ஆனால் வீட்டை நாமே நரகமாக்கி கொண்டே இருக்கிறோம். என்ன காரணம் என்ன என்றால், ஒருவருடைய உணர்ச்சி இன்னொருவருக்கு புரியவில்லை, ஒருவருக்கான அங்கீகாரம் இன்னொருவர் தருவதில்லை, ஒருவர் ஆசைகளை இன்னொருவர் புரிந்து கொள்வதில்லை. எல்லாவற்றையும் தாண்டி யார் அதிகாரம் செலுத்துவது என்பதுதான் போட்டி. உலகிடம் உங்கள் அதிகாரத்தை காட்டுங்களேன், உலகம் உங்களை செல்லா காசாக்கி தூக்கிவிடும். வீட்டில் தான் உங்கள் உத்தரவுக்கு காஃபி, உங்கள் உத்தரவுக்கு இட்லி, உங்கள் உத்தரவுக்கு எல்லாமும் கிடைக்கும், வெளியில் கிடைக்காது. வீட்டில் இப்படியெல்லாம் உத்தரவுகள் இட்டவர் வெளியே பார்த்தால் ஒரு பணியாளராக இருப்பார். யாரோ ஒருவர் அவரை போய் டீ வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்புவார். அவர் ஓடி போய் டீ வாங்கி கொண்டு வரக்கூடியவராக தன் வாழ்க்கையை வாழக்கூடிய ஒருவர். அந்த வேலை தவறல்ல, அது அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய பணி. ஆனால் வீட்டில் ஒருபோதும் ஒரு காஃபி டம்ளரை எடுத்து இன்னொருவருக்கு கொடுக்க மாட்டார். அதுதான் எனக்கெல்லாம் புரியாத விஷயம். நீங்கள் உங்கள் பணியிடத்தில் இதை யாருக்காகவோ செய்கிறீர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு உங்கள் மனைவிக்கு ஏன் அதை செய்யக்கூடாது என்றால் மனதில்லை. வீடு என்பது நான் அதிகாரம் செலுத்துகிற இடம்.
உண்மையில் என்ன என்றால், ஒரு மனிதன் வீடு எனக்கு எதையெல்லாம் தரவில்லையோ அதையெல்லாம் உலகம் தரும் என்று நம்பிதான் உலகத்திடம் செல்கிறான். வீடு ஒருபோதும் எவரையும் எளிதே பாராட்டாது, எந்த விருதும் கொடுத்து விடாது, எந்த பரிசும் கொடுத்து விடாது. நீங்கள் மிக நன்றாக இருந்தால் அப்படியா என்று உங்கள் அப்பா கேட்பார். நீங்கள் மிகச்சிறந்த ஒரு காரியம் செய்தால் கூட யாரோ உங்கள் மனைவியோ அல்லது உங்கள் அம்மாவோ சொல்லுவாங்க, இதெல்லாம் என்ன ஒன்றுமே இல்லை. எளிதாக ஒரு வீடு உங்களை அங்கீகரிக்காது. ஆனால் உலகம் அப்படி அல்ல. ஒவ்வொரு சிறு செயலுக்கும் உங்களை பாராட்டும், பணம் கொடுக்கும், விருது கொடுக்கும், அங்கீகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் உலகம்தான் நண்பர்களே உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அத்தனை மகிழ்ச்சியையும் கொடுத்திருக்கிறது. வீடு உங்களுக்கு எந்த பட்டமும் கொடுக்காமல், எந்த விருதும் கொடுக்காமல், ஆனால் உங்களை தொடர்ந்து குற்றம் சொல்லிக்கொண்டே இருக்கும். அப்ப நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, வீடு எனக்கு எதையெல்லாம் தர மறுக்கிறதோ அதையெல்லாம் உலகிடம் பெற்றுக்கொள்கிறேன், வெளியே செல்கிறேன், என் வேலையை, திறமையை, எனக்கு இருக்கக்கூடிய படைப்பாற்றலை, எனக்கு இருக்கக்கூடிய முயற்சிகளை கொண்டு உலகிடம் நான் என்னை நிரூபித்து செல்வந்தனாகவோ கலைஞனாகவோ அல்லது மிகப்பெரிய ஒரு ஆளுமையாகவோ இல்லாவிட்டால் ஒரு தலைவனாகவோ மாறி நான் என்னை இந்த உலகிடம் அடையாளம் காட்டுகிறேன் என்று அடையாளம் காட்டிக் கொள்கிறீர்கள். உலகம் சில விஷயங்களை உங்களுக்கு தராது. உங்களுக்கு காய்ச்சல் என்றால் உலகத்திற்கு ஒரு கவலையும் கிடையாது. காய்ச்சல்லாம் எனக்கு என்னப்பா வேலையை பாரு அப்படிம்பாங்க. எனக்கு கவலையாக இருக்கிறது என்றால் உலகம் ஒன்றுமே செய்யாது. அந்த நேரங்களில் வீடுதான் முதலில் வரும். ஐயோ கவலைப்படுறாரே, ஐயோ தூங்க மாட்டேங்கிறாரே, ஐயோ சாப்பிடாம போயிட்டாரே என்று. எப்போது உலகம் நீங்கள் பசியோடு இருக்கிறீர்கள் என்பதற்காக அழைத்து ஐயோ பசியா இருக்கீங்களா வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லுதா என்ன? இல்லை. ஆனால் உங்கள் வீடு நீங்கள் பசியோடு இருந்தால் அவர்கள் சாப்பிடுவதையும் தடுக்கிறது. அவர் பசியோடு இருக்கிறாரே என்று தாய் வருத்தப்படுகிறார், பிள்ளைகள் வருத்தப்படுகிறார்கள், வீட்டில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் எதனால் அவர் அப்படி இருக்கிறார், அவரை எப்படியாவது சாப்பிட வைத்து விடணுமே என்று இருக்கிறார்கள். அந்த பரிவு, அந்த அன்பு உலகம் தராது நண்பர்களே. என்றால் வீட்டுக்கும் உலகத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த பாதை என்பது நாம் நினைப்பது போல எளிதான பாதை அல்ல.